ஹலோ ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி என்னென்னா நம்ம கிவியை பற்றி தான் பார்க்க போகிறோம். பார்த்தீங்களா, கிவியை பார்த்தவொடனே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அது குட்டி போட போகுது. அதுக்கு ரொம்ப சுகமில்லாமல் இருந்தது. எப்படி நமக்கு எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் கிவிக்கு. அது காலை பின்னங்காலை தூக்கி நிற்க முடியாத அளவுக்கு ரொம்ப வயிறு பெருசானோடனே வெயிட்டில் அதால் நிற்க முடியல, ரொம்ப பலவீனமாக இருந்தது. உடனே ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு போனால் அவங்க அதுக்கு சத்து இல்லைன்னு சொல்லிவிட்டு இந்த சத்து டானிக்கை எழுதி கொடுத்து டெய்லி ஒரு ரெண்டு மூணு நேரம் ஒரு நாலஞ்சு நேரம் இப்படி கொடுங்கன்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. அதுதான் கொடுக்க போகிறோம், கொடுத்துட்ருக்கோம். இது நல்லா ஒரு வாரமாக கொடுத்தாங்க. அப்புறம் இப்போ கொஞ்சம் முந்தைய மாரி எந்திரிச்சு நிற்கி நடக்குது. பார்த்தீங்களா, குடிக்க எவ்வளோ கஷ்டப்படுதுன்னு. குடிமா செல்லம். சரி சரி, இன்னும் கொஞ்சோளம் தான் இருக்குது, குடிச்செல்லம். வலிக்காமா? ரொம்ப மோசமாக இருந்தது, நிற்க கூட முடியாது, அப்படியே ஒரே இடத்துல இருக்கும். ஏஞ்சி நின்னா அப்படி தடுமாறி விழுந்தது. அதுக்கு அதனுடைய வயிறு வெயிட்டு தாங்க முடியாமல் கால் பலவீனமாயிட்டு. குடிச்சிரு குடிச்சிரு குடிச்சிருமா, குடிச்சிரு குடிச்சிரு, அவ்வளோதான் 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 அவ்வளோதான், குடிச்சிரு குடிச்சிட்டு இந்த டானிக் குடித்தாங்க அப்புறம் அதுக்கு ரொம்ப பரவாயில்ல. இப்போ நார்மலாக எஞ்சி நடக்குது. இன்றைக்கி ஸ்கூல் லீவுன்னொன்னே நான் நல்லா பார்த்துக்கிட்டு இருக்கேன். செல்லக்குட்டி பாருங்க, இதுவே ஒரு குட்டி தான். இதுக்கு ஜனவரி ஆறில் தான் ஒரு வயசு பிறக்கும். அதை நான் செலப்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் வச்சுருந்தேன். என்ன செல்லம், அதுக்குள்ளேயும் நீ குட்டி போட போகிற. சரி, நீ கிவி குட்டியாக இருக்கும்போது எப்படி இருக்கேன்னு டைம் லைனில் போய் ஒரு செகண்ட் பார்த்துட்டு வந்துடலாமா? பாரு எப்படி இருக்க பத்தியா. இப்படி தான் ஒரு மாதம் குட்டியாக நம்ம வீட்டுக்கு வந்தது இந்த கிவி. இப்போ இவ்வளோ பெருசாகிட்டு இப்போ அதுவே குட்டி போட போகுது. இதுவும் குட்டி போனதான் ஒரு பதினோரு மாதம் தான் ஆகுது. எங்கள் கிவி எங்கள் வீட்டுக்கு two thousand twenty four ஜனவரி ஆறில் தான் வந்தது. இப்போ பதினோரு மாதம் ஆகுது. இதுவே ஒரு குட்டி தான். அந்த குட்டிக்கு குட்டி வரப்போகுது. பத்து இருபது நாளில் நம்ம கிவி குட்டி போட்டுரும். இந்த டானிக் கொடுத்தங்கப்புறம் நம்ம கிவி ரொம்ப ஸ்மார்ட்டாகிட்டு, ரொம்ப சோர்வாக இருந்தது, நல்லா ஸ்மார்ட்டாகிட்டாங்க. கிவி செல்லம், கிவிமா பார்த்தீங்களா வயிறு எப்படி இருக்குன்னு. சரி சரி, நீ போய் படுத்துக்கிறியாம்மா? போ, உன் இடத்துல போய் படுத்துக்கோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.